தஃசீர்ல எழுதுறாங்க, ஏன் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் மறுமைய வாழ்க்கைங்கிறான், இங்கே வாழ்க்கைன்னு சொல்லல, ஏன் இதை விளையாட்டுன்றான்? ஒரு மனிதன் வாழ்றதுண்டா வாழ்க்கைக்கு நாலு விஷயம் தேவையாகும். வாழ வீடு கட்டாயம் இல்லை. எத்தனை பேர் மரத்துக்கு கீழே வாழ்ந்துட்டு போயிடுறான். வாழ்றதுக்கு பிரியாணி தேவையில்லை. எத்தனையோ பேர் இலக்குலையை சாப்பிட்டுட்டு போயிடுறான். உலகத்துல வாழ்றதுக்கு வாழ்க்கைங்கிறது அமைய நாலு விஷயம் தேவை. முதலாவது என்ன தேவை? அந்த நாலு விஷயங்களையும் உலகத்தில் உள்ள யாரும் அடைஞ்சு கொள்ள இல்லை, அடைஞ்சு கொள்ள இயலா, அடைஞ்சு கொள்ளவும் இல்லை, அடைஞ்சு கொள்ளவும் இயலா. முதலாவது என்ன தேவை? உலகத்துல வாழ்றதுக்கு மௌத்தாகாம இருக்கணும். அப்பதானே காலை நீட்டி கையை நீட்டி வாழையிலும். அதுக்கு தான் இல்லை பயம், அதுக்குதானே பயம். சாப்பிட பயம் மௌத்தாகிடுவான், குடிக்க பயம் மௌத்தாகிடுவான், வேகமா ஓட பயம் மௌத்தாகிடுவான், நடக்க பயம் மௌத்தாகிடுவான். அப்ப இங்க மௌத்தாகாம வாழையலாம். முதலாவதுல எல்லாரும் ஃபெயில் அவுட். ரபுல் இஸ்ஸத் சொன்ன அவ்வளவு பேரும் மௌத்தாக்குவேன், நான் அவ்வளவு பேரும் மௌத்தாக்குவேன். இன்னக்க மையத்தும் வைன்னஹும் மையத்தும், நபியே நீங்களும் மௌத்தாகுவீங்க, உங்களை எதிர்க்கிறவங்களும் மௌத்தாகுவாங்க. மௌத் அவ்வளவு பேருக்கு இருக்கு. வாழ்றதுக்கு ரெண்டாவது என்ன தேவை? வயோதிபம் வரப்படாது. சாத்தியமா? நிரந்தர வாலிபர் யார் இருக்கிறாங்க? யார் வாலிபர் இருக்கிறாங்க? வயோதிபம் வந்தா வாலிபத்தில் இருந்தது எல்லாம் போயிடுது. அதுக்கு பிறகு வாலிபன் என்று நினைச்சா அவர் ஆபத்தில் விழுகிறாரு. ஒரு வயோதிபர் நான் வாலிபன் என்ற சிந்தனையோடு வாழ்ந்தா அவர் ஆபத்தில் விழுறாரு. எத்தனையோ பேரை பாருங்க, விளையாட போய்த்து காலை உடைச்சி கொண்டு பார்த்தா வயசு நாற்பத்தஞ்சு, அவருக்கு பதினெட்டு வயசு எண்ணத்துல கிரவுண்டுக்கு இறங்கிக்கிறாரு. இப்போ ஒன்று முள்ளெல்லாம் தெரிச்சு போய்த்து பட்டா உடைஞ்சி போயிடும். பதினெட்டு வயசு எண்ணத்துல ஃபுட்பால் விளையாட போயிட்டு காலை உடைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறார். கூரையில ஏறி விழுந்து இடுப்பை முடிச்சு கொண்டிருக்கிறார் பழைய நினைப்பில. அவ்வளவு பேருக்கும் வயோதிபம் இருக்கிறது. அப்ப இது வாழ்க்கை அமைய போறல. மூணாவது சொன்னாங்க, வாழ்றதாக இருந்தா அவருக்கு நோய் வரக்கூடாது. நோய் இல்லாத ஒருத்தரை காட்டுங்க. நோய் இல்லைன்னா பெரிய ஒரு செக்ஷனே துனியால் இல்லை. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டின்னு இது தொடங்கி ஃபார்மசி வரைக்கும் எல்லாம் இல்லாமல் போய்த்திரும் நோய் நின்றுச்சுன்னா.
அவ்வளவு இருக்கு நோய், வகை வகையான நோய். நாலாவது சொன்னாங்க, வாழ்றதுன்னா கவலை வரக்கூடாது. ஒவ்வொரு ஊர்லையும் பாருங்க, மாளிகை போல வீடு கட்டி இருக்கிற வீட்டுக்குள்ளேயும் இந்த நாளும் போகுது. அந்த வீட்டுக்குள்ளேயும் இந்த நாளும் போகுது. வயோதிபம் போகுது, மௌத்து போகுது, கவலை போகுது, நோய் போகுது. குடிசையில உள்ளவருடைய வீட்டுக்குள்ளும் வருது. படிச்சவரையும் வைத்து பிடிக்குது, கையொப்பமே போட தெரியாதவரையும் பிடிக்குது, காட்டு மனிதனே பிடிக்குது, மாளிகையிலே வாழ்றவரையும் பிடிக்குது. அப்ப இதனால இந்த ரப்பு சொன்னா, இது வாழ்க்கையில் ஏமாந்து போகாது. எவ்வளவு துடிச்சாலும் இங்க வாழையில.